நீ வந்து முஸ்லீம் அமைப்புக்குள்ள ஜனநாயகத்தை பேசுற. உன் ஜேபிசியில இருந்த நடந்த ஜனநாயக கோல கோமாளித்தனத்தை தான் நாங்க பாக்குறோமே. ஜேபிசியவே ஜனநாயகமா நடத்த வக்கில்லாத இந்த அரசு எப்படி வக்பு வாரியங்களை ஜனநாயகமாக நடத்தும் என்று நான் நம்புவது? ஹெச்ஆர்என்சியினுடைய எல்லா எம்ப்ளாயிஸும் இந்துக்கள் மட்டும்தான், இந்து அல்லாதார் யாருமே இருக்க முடியாது. நான் என்ன கேட்கிறேன், எப்படி வந்து வக்பு வாரியத்துல வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களை போடுறீங்களோ அதே மாதிரி இந்து கோயில்களினுடைய அறங்காவலர் துறையில இந்து அல்லாதார போடுங்க. உங்க பரப்புறதே பாருங்க, டிஃபென்ஸுக்கு இணையான சொத்து இருக்கு, பினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு இணையான சொத்து இருக்கு, ரயில்வேக்கு இணையான மதிப்புகள் இருக்கு.
ஆமா,
ஏன் இருக்கக்கூடாது? இந்த நாட்டுல முகலாயர்கள் ஆட்சி செய்திருக்கிறாங்க, அதுக்கு பிறகு நவாபுகள் ஆட்சி செய்திருக்கிறாங்க. இப்ப அவர்கள் பேரில் இருந்த சொத்துக்கள் எல்லாம் வக்ஃபுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னா அதுல என்ன பிரச்சனை? ஆதீனத்திற்கு இல்லாத சொத்தா? ஒரு நிரந்தர இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பது இவர்களுடைய திட்டம். அதற்கு இவர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு முகமூடி வக்ஃபு. இந்த வக்ஃபை பயன்படுத்தி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சொத்துக்களின் பெயரால் நடத்தப்படக்கூடிய வன்முறையை தடுப்பதற்காகத்தான் நாம் இப்ப போராடிட்டு இருக்கோமே தவிர இது வெறுமன சட்டம் குறித்த பிரச்சனை அல்ல.
Madras Review நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு இந்திரகுமாரோட நினைச்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
வகுப்பு சட்டம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே கடந்த காலங்களில் பல சட்ட திருத்தங்களுக்கு உட்பட்டிருந்தாலும் பாஜக செய்யும் போது ஏன் இவ்வளோ பெரிய விமர்சனம் வருது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. என்ன மாற்றங்கள் அவங்க செஞ்சிருக்காங்க, ஏன் இவ்வளோ பதட்டமான சூழ்நிலை?
இல்ல, வக்ஃபு சட்டம் அப்படின்றத பொறுத்தவரையில இஸ்லாமியர்களுடைய பலரும் வந்து வாய்மொழியாக இதை வந்து இப்ப நம்ம வந்து எப்படி கோயிலுக்கு எழுதி வைக்கிறது அல்லது வந்து யாரோ ஒரு பொது காரியத்துக்கு எழுதி வைக்கிறது, அந்த மாதிரி இஸ்லாமியர்கள் தங்களுடைய சொத்துக்களையோ அல்லது யாரோ ஒருத்தர் இனாமாக கொடுத்ததையோ அது எல்லாமே இனாம் அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட், அது கீழே தான் வக்ஃபு அப்படின்றது மென்ஷன் ஆகும். இப்போ அப்படி கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் அதை மேற்பார்வை செய்வது யார் அப்படின்றது வரும் பொழுது அதை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பின் கீழே வந்து அது இருக்கணும் அப்படின்றதுதான். எப்படி ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட்ஸ், இப்போ அதுலேயுமே வந்து கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாத்தையும் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டு வந்து நிர்வகிக்கும். ஆனா ரிலி இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டு வந்து அதை விற்பனை செய்ய முடியாது. அரசு தனி சட்டம் போட்டு அதை ஏதாவது செய்ய முடியுமே தவிர ஹெச்ஆர்என்சி வந்து அந்த நிலத்தை வந்து யாரோ ஒரு தனியாருக்கு விற்க விற்க போறோம் அல்லது அதுல வந்து வேற ஏதாவது செய்ய போறோம் அப்படின்றது செய்ய முடியாது. அந்த கோயில் நிலத்துக்கு உட்பட்டு இவங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அதை பயன்படுத்த முடியும். அதே போல வக்ஃபை பொறுத்தவரையில அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலங்களை பராமரிப்பது, அதை வந்து ஒரு சென்ட்ரல் ஆக்ட் கீழே கொண்டு வர்றது அப்படின்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சென்ட்ரல் வக்ஃப் ஆக்ட் அப்படின்னு ஒன்று உருவாக்கப்படுகிறது. இப்போ மோடி வந்து போன முறை தேர்தல் பிரச்சாரத்துக்கு தெலுங்கானாவுக்கு வந்த போது அவர் ஒன்று பேசியிருந்தாரு. ஆஹ் இந்து சட்டங்களை, இந்து கோயில்களினுடைய நிலங்களை பூரா மெயின்டைன் பண்றீங்களே, இஸ்லாமிய இதை மெயின்டைன் பண்ண முடியுமான்னு. அப்பயே அதை தான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு ஏதாவது கூறுவார் இருக்கா? உங்களுடைய இது கீழே தான் சென்ட்ரல் வக்ஃப் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல உருவாக்குனது. அதுக்கு பிறகு தொண்ணூறுகள்ல வந்து மறுபடியும் அந்த சட்டம் வந்து திருத்தி அமைக்கப்பட்டு புதிய சட்டமாக மாற்றப்படுகிறது. அந்த சட்டத்தின் கீழே தான் இன்னைக்கும் ஸ்டேட் லெவல்ல ஒரு வக்ஃபு வாரியங்கள் இருக்கிறது. அந்த வக்ஃபு வாரியங்களுக்கு இஸ்லாமியர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் சொத்துக்களை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு இடம் வந்து வக்ஃபு நிலம் அப்படின்னா வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை வந்து இனாம் வக்ஃப் போர்டு அப்படின்னு எழுதி வச்சிருவாங்க. யாராவது ஒருத்தர் அந்த இடத்தின் மேல வந்து பட்டா போடுறதுக்கு வர்றாரு அப்படின்னா இது வக்ஃபு நிலமாச்சே, இது வக்ஃபு நிலம் இல்லாம இருந்தா தானே பட்டா பதிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் வக்ஃபு கமிட்டியில போய் முறையிட்டு என்ஓசி வாங்கிட்டு வரணும், இல்ல இது வக்ஃபு நிலம் இல்லை, இது இந்த தனியாருடையதான் அப்படின்றத சொல்லணும். அப்ப ஏற்கனவே இதுல வருவாய்த்துறையினுடைய கண்காணிப்பு உள்ள இருக்கு. வருவாய்த்துறையும் வந்து தாந்தோண்டித்தனமாக எல்லாத்தையும் வக்ஃபுன்னு பதிவு பண்ணிட போறது கிடையாது. அதற்கு குறிப்பிட்ட சில ஆதாரங்களை திரட்டி வக்ஃபும் வருவாய்த்துறையும் இணைந்து அதை செய்யறாங்க. இப்போ வக்ஃபு வந்து அரசுக்கு அப்பாற்பட்ட அல்லது வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பா? நிச்சயம் கிடையாது. சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அதுவும் நாடாளுமன்ற சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. எப்படி யூஜிசி நாடாளுமன்ற சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்போ அதே போலதான் வக்ஃபும் நாடாளுமன்ற சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்ப அது ஏற்கனவே சட்டத்தின் கண்காணிப்பில் தான் இருக்கிறது. இப்ப அவங்களுக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, அவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இருக்கு. டிஃபென்ஸ் எப்படி உருவாக்கப்பட்டது? டிஃபென்ஸ் துறையின் கீழே வரக்கூடிய நிலங்கள் எல்லாம் எப்படி கையாளப்படுகிறது? நாடாளுமன்ற சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பின் கீழே தான் வந்து அவையெல்லாம் நிர்வகிக்கப்படுகிறது. அவங்களுக்கு இணையான சொத்து இவங்களுக்கு இருக்கு. ஆமா, யார்கிட்ட இருக்கு?
ரயில்வேஸுக்கு இணையான சொத்து இருக்குங்களா?
ரயில்வேக்கு இணையான சொத்து இருக்கலாம், டிஃபென்ஸுக்கு இணையான சொத்து இருக்கலாம், ஏன் நாடாளுமன்றத்துக்கு இணையான சொத்து இருக்கலாம், எந்த சொத்தானாலும் அது இருக்கலாம், பிரச்சனை இல்லை. சட்டத்தின் கீழே தானே அது பதிவு செய்யப்படுது. சட்டம் இல்லாம எதுவும் இல்லைல்ல. அந்த சட்டத்தை நாடாளுமன்றம் உருவாக்கி இருக்கிறது, அதன் கீழே தானே முறையாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ப என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இதுல இஸ்லாமியர் அல்லாத பிரதிநிதிகளை உள்ளுக்குள் இணைப்பது அப்படின்ற இடத்தை உள்ள கொண்டு வர்றாங்க.
அதை வகுப்பை நிர்வகிக்கிற இடத்துக்கா இல்லை?
வக்ஃபு நிர்வாகத்துக்குள்ள இஸ்லாமியர் அல்லாதவர்களை உள்ளுக்குள்ள நியமனம் பண்ணலாம், ஒண்ணும் இல்லை. ஆஹ் இது இந்து அறநிலையத்துறையின் கீழே கல்லூரிகள் செயல்பட்டு இருக்கு. அந்த கல்லூரியில யாருனாலும் ஆசிரியரா இருக்கலாம் அப்படின்றது வந்து அடிப்படையில பலரும் ஆசிரியரா நியமிக்கப்படுறாங்க. யாருனாலும் அப்படின்றதுல வந்து இப்போ ஒரு கொஸ்டின் வருது, என்னன்னா இது அறநிலையத்துறையின் கீழ் நிர்வகிக்கப்படுகின்ற நிறுவனம், அப்ப இதுல வந்து முழுக்க முழுக்க இந்துக்கள் மட்டும்தான் நியமிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து ஆட்சேபனைகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் எம்ப்ளாயிஸ் எல்லாமே ஹெச்ஆர்என்சிக்குள்ள வரக்கூடிய எம்ப்ளாயிஸ் எல்லாமே இந்துக்கள் தானே.
ஹெச்ஆர்என்சியினுடைய எல்லா எம்ப்ளாயிஸும் இந்துக்கள் மட்டும்தான், இந்து அல்லாதார் யாருமே இருக்க முடியாது. நான் என்ன கேட்கிறேன், இது எப்படி வந்து வக்ஃபு வாரியத்துல வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களை போடுறீங்களோ அதே மாதிரி இந்து கோயில்களினுடைய அறங்காவலர் துறையில இந்து அல்லாதார போடுங்க. அவங்க ஏற்கனவே இந்து அல்லாதார் உள்ள இருக்கிறதா தான் நினைக்கிறாங்க. யார் யாருனால அப்படின்னா, ஒரு பெண் உள்ள இருக்கிறாங்க, ஒரு தலித் உள்ள இருக்கிறாங்க. இவங்களை என்னைக்குமே அவங்க இந்துவா கன்சிடர் பண்ணதே கிடையாது. அப்ப இதற்கு இணையாக நாங்கள் மாற்றுகிறோம் என்கின்ற பெயரில் இந்த திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள் அப்படின்னா, இஸ்லாமியர்களால் நிர்வகிக்கப்படுகின்ற அமைப்புகளுக்குள்ள இந்துக்கள் உள்ளே போவது போவது போவதில்லை அப்படின்றது இல்ல பிரச்சனை. வக்ஃபு வாரிய நிர்வாகத்துக்குள்ள இந்து அல்லாதார் உள்ள போறது அப்படின்றதுல என்ன சிக்கல் வருது அப்படின்னா, உள்ள போறவங்க யாரு? இப்போ ஒண்ணும் இல்லை, யூஜிசி வந்து வைஸ் சான்சலர் நியமனத்துல சான்சலர் ஆகிய கவர்னர் நாமினி ஒருத்தர், அது போக வந்து சிண்டிகேட் நாமினி ஒருத்தர், யூஜிசி நாமினி ஒருத்தர்னு கொண்டு வருது. ஏன் யூஜிசி நாமினியை எதிர்க்கிறோம்னா, யூஜிசி நாமினி யாரா இருப்பாங்க அப்படின்றதுக்கு கடந்த பதினோரு ஆண்டுகளாக நம் கண் முன்னாடி உதாரணங்கள் இருக்கிறது.
தெரியுது.
அப்போ வக்ஃப் வாரியத்திலையும் கூட இஸ்லாமியர் அல்லாதார உள்ள கொண்டு வர்றேன் அப்படின்ற பேர்ல சங்கிகளை உள்ளே கொண்டு வந்து வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் கலவரம் செய்வதற்கும் அவற்றையெல்லாம் சூறையாடுவதற்கும் வழிவகை செய்யும் அப்படின்ற இடத்துல இருந்தா முதன்மையாக இது எதிர்க்கப்படுகிறது.
இப்போ இப்போ தொடர்ச்சியாக வந்து அரசாங்கம் ஏற்கனவே பண்ண கடந்த காலங்களில் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணுறப்ப எதுவுமே வந்து இஷ்யூ ஆகலை. இது பாஜக பண்ணுறதுனால தான் பிரச்சனையாக மாறுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் வைக்கிறாங்க.
இல்ல, இவங்க வரும்போதே என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, பஸ்மானந்தா முஸ்லிம்ஸுக்கெல்லாம் நாங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு. இவர்கள் இப்படி ஓவரா நாங்க இஸ்லாமியர்களுக்கு செய்யாததா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு சந்தேகமே வருகிறது.
இல்லை, நாங்கள் வந்து தான் பெண்களுக்கே ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோன்னு.
பெண்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம், இஸ்லாமியர்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம்,
ஆனால் தமிழ்நாட்டு வகுப்புல பெண்கள் இருந்திருக்காங்களே பொறுப்புகள் இல்லை.
அதெல்லாம் தாராளமாக இருக்கலாம். அது அந்த வக்ஃபு வாரியங்களை பொறுத்தது. இப்ப இவங்க அதை சட்ட ரீதியா நான் வந்து சென்ட்ரல் ஆக்ட்ல மாத்துறேன் அப்படின்ற பேர்ல சில திருத்தங்களை கொண்டு வந்து கலவரம் செய்வதுதான் இவங்களுடைய நோக்கமே தவிர வேற ஒண்ணும் அல்ல. இஸ்லாமியர் அல்லாத பிரதிநிதியை உள்ளே கொண்டு வருவதற்கான நோக்கம் என்ன? ரெண்டாவது, இவங்க பரப்புறதே பாருங்க, டிஃபென்ஸுக்கு இணையான சொத்து இருக்கு, பினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு இணையான சொத்து இருக்கு, வேற என்னென்ன மினிஸ்ட்ரின்னு என்னென்ன மினிஸ்ட்ரி இருக்கோ ரயில்வேக்கு இணையான மதிப்புகள் இருக்கு.
ஆமா ஆமா,
ஏன் இருக்கக்கூடாது? ஏன் இருக்கக்கூடாது? இந்த நாட்டுல முகலாயர்கள் ஆட்சி செய்திருக்கிறாங்க, அதுக்கு பிறகு நவாபுகள் ஆட்சி செய்திருக்கிறாங்க. இப்ப அவர்கள் பேரில் இருந்த சொத்துக்கள் எல்லாம் வக்ஃபுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னா அதுல என்ன பிரச்சனை? ஆதீனத்திட்டு இல்லாத சொத்தா? அறநிலையத்துறையிட்டு இல்லாத சொத்தா? இந்து அமைப்புகள்ட்ட இல்லாத சொத்தா? ஆதீனத்திட்டு இருக்கிற சொத்துக்களை எல்லாம் நீங்க முதல்ல அரசுடைமை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வரணும்ல. பெரியார தானே சொல்றாரு, அம்பேத்கர் வந்து புத்த மதத்துக்கு மாறிடலாம் வாங்கன்னு கூப்பிடும்போது பெரியார் என்ன சொல்றாரு? இல்ல, இது உள்ள இருந்து நான் முதல்ல திருத்தணும், இதுக்கு வெளியே வந்துட்டேன்னா நான் விமர்சிக்கிற அருகதை இழந்தவனா மாறிடுவேன், அதனால நான் இதுக்குள்ள இருந்து ஏதாவது விமர்சிப்பேன் அப்படின்னு பெரியார் சொல்றாருல. அப்ப நீ என்ன பண்ணணும்? முதல்ல ஒன்னதை திருத்திட்டு வா. அந்த திருத்தம் செய்வதற்கு உனக்கு எது தடையா இருக்கு? அப்ப இதை மட்டும் ஜனநாயகப்படுத்தணும்னு வர்றியே, எதுக்கு இந்த செலக்டிவ் ஜனநாயகம்? செலக்டிவ் அம்னீசியா மாதிரி இது செலக்டிவ் ஜனநாயகம். இஸ்லாமியர்களை ஜனநாயகப்படுத்துறோம், இந்து ஜனநாயகமா இருக்கா? அங்க என்ன நடக்குது? அயோத்தி கோயில்ல நடந்த முறைகேடுகளுக்கு யார் பதில் சொல்ல போறா? கோடிக்கணக்கில் செலவு பண்ணி சிலைகள் கட்டப்பட்டு காத்துக்கு பறந்து போய் விழுகுதே, அந்த சிலைகளுக்கு யார் பதில் சொல்ல போறா? இப்ப இங்க மட்டும் உனக்கு என்னப்பா செலக்டிவா ஜனநாயகப்படுத்துற வேலை வேண்டி கிடக்கு, என்ன உனக்கு அப்படி ஒரு அக்கறை அப்படின்றதுதான் முதல் கேள்வி. இதுக்கு இப்ப வரைக்கும் ஒன்றிய அரசு பதில் சொல்ல. இதை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கிறோம், ஜேபிசிக்கு அனுப்புறோம். ஜேபிசிக்கு ஏன் அனுப்புறோம்? இங்க வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் உட்கார்ந்து என்னைக்கும் இதை பேசி முடிக்க முடியாது. கட்சிக்கு ஒருத்தர் பேசுறதுக்குன்னு எந்திரிச்சாலும் இன்னொருத்தர் அமளி பண்ணுவாரு, இங்கிட்டு ஒருத்தர் கத்துவாரு, பேசி முடிக்க முடியாது. அப்ப இதை சுமூகமா பேசி முடிக்கிறதுக்கு தான் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க. இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போடுறதுக்கான காரணம் என்ன? இருபத்தி ரெண்டு பேர் போடுறாங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு பேரும் உட்காந்து அவ்வப்போது மீட்டிங் போட்டு பொறுமையா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சிலர் வருவாங்க, சிலர் வரமாட்டாங்க. இருக்கிறவங்க கூடி இதை இந்த திருத்தம் பண்ணலாம், இல்ல இந்த திருத்தத்தை ஏத்துக்கிட முடியாது அப்படின்னு ரெண்டு தரப்பும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அதை விவாதிப்பாங்க. அப்படி விவாதிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்புல பத்து எம்பிக்களை தகுதி நீக்கம் பண்றாங்க.
கருத்தொற்றுமை ஏற்படுவதற்கு என்ன செய்யணும்? கூடுதலான நேரம் ஒதுக்கி விவாதிக்கணும்.
ஆமா, விவாதிக்கணும்.
கருத்தொற்றுமை ஏற்படுவதற்கு என்ன செய்யணும்? ரெண்டு உறுப்பினர்கள் பேசும் பொழுது சர்ச்சை ஏற்படுகிறது அப்படின்னா மூன்றாவது உறுப்பினருடைய கருத்தை கேட்கணும், அல்லது மற்ற உறுப்பினர்களை பேச விட்டு விட்டு ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கணும். கருத்தொற்றுமை ஏற்படணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு தரப்பினுடைய வாதங்களையும் முறையாக கையாளக்கூடிய வகையில அதுக்கு நடுநிலை வைக்கக்கூடிய நபர் வந்து அதை விவாத பொருளா மாத்தணும். இது எதுவுமே செய்ய வக்கில்லாத இந்த ஒன்றிய அரசு கருத்து ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக வேறுபட்ட கருத்துடையவர்கள் அத்தனை பேரையும் வந்து ஜேபிசியை விட்டே வெளியேற்றுறது அப்படின்னு. ஜேபிசியை விட்டு வெளியேற்றுற போது யார் யாரெல்லாம் வெளியேற்றப்படுறாங்க? திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி வெளியேற்றப்படுறாங்க, திமுக எம்பிக்கள் வெளியேற்றப்படுறாங்க, ஆம் ஆத்மி எம்பிக்கள் வெளியேற்றப்படுறாங்க, பாஜக எம்பிக்கள் அவங்க தானே கருத்தொற்றுமைக்காக இவங்க எல்லாரையும் வெளியேற்றுறது. இப்ப பாஜக எம்பிக்கள் மட்டும் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறாங்கன்னா, தாங்களே கொண்டு வந்து அந்த தீர்மானங்களை நிறைவேற்றி தாங்களே அந்த வக்ஃபு மசோதா வந்து நிறைவேற்றிக்கிட்டாங்க. இப்ப இதை எதிர்த்து இந்த தமிழ்நாட்டுல ரெண்டு உறுப்பினர்கள், ரெண்டு பேருமே வந்து அதுல இருந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒரு இஸ்லாமிய உறுப்பினர் இருக்கிறார், மாநிலங்களவை உறுப்பினர் புதுக்கோட்டை எம் எம் அப்துல்லா இருக்கிறாரு, ஆ ராசா இருக்கிறாரு. அப்ப ஒரு தலித்தையும் உள்ள இருந்து நீக்கிறீங்க, ஒரு முஸ்லீமையும் உள்ள இருந்து நீக்கிறீங்க. அப்ப மைனாரிட்டி ரெப்ரசன்டேஷனும் இல்ல, ஒரு தலித் ரெப்ரசன்டேஷனும் இல்ல. அப்ப இது ஜனநாயகமான ஒரு முறையில் எடுக்கப்பட்ட முடிவா அப்படின்றத நீ வந்து முஸ்லீம் அமைப்புக்குள்ள ஜனநாயகத்தை பேசுற. உன் ஜேபிசியில இருந்த நடந்த ஜனநாயக கோல கோமாளித்தனத்தை தான் நாங்க பாக்குறோமே. ஜேபிசியவே ஜனநாயகமா நடத்த வக்கில்லாத இந்த அரசு எப்படி வக்பு வாரியங்களை ஜனநாயகமாக நடத்தும் என்று நான் நம்புவது? அப்ப உன்னுடைய செயல்பாடுகளில் இருந்துதான் உன்னுடைய நோக்கங்கள் வெளிப்படுகின்றன. அந்த நோக்கங்கள் எதுவுமே சரியானதாகவும் ஜனநாயகமானதாகவும் இல்லை அப்படின்றது. Parakala Prabhakar Crooked Timber of the New India அப்படின்ற அந்த புத்தகத்துல, புதிய இந்தியா என்னும் கோணல் மரம்ன்ற புத்தகத்தினுடைய இன்ட்ரடக்ஷன்லேயே சொல்லியிருப்பார். இந்த அரசு வந்ததிலிருந்து செய்கின்ற வேலை எல்லாவற்றுக்கும் இஸ்லாமியர்களை கைகாட்டுவது. அப்படி கைகாட்டுவதன் மூலமாக நம்முடைய மனங்களின் அடியாழத்தில் புதைந்திருக்கின்ற மிருகத்தனத்தை தட்டி எழுப்புவது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக அத்தனை பிரச்சனைகளையும் திருப்பி விடுவதன் மூலமாக உண்மையான சிக்கல்களிலிருந்து இந்திய மக்களாகிய நம்மை திசை திருப்புவது பாஜகவின் திட்டம். இப்ப அதானி வைத்திருக்கக்கூடிய நிலவளங்கள், நிலத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய வளங்கள், எதை பத்தி நம்ம பேச மாட்டோம். அம்பானி நிலத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய வளங்களை எப்படி கோதாவரியிலிருந்து கங்கை வரைக்கும் சுரண்டி கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி நாம பேச மாட்டோம். அம்பானியும் அதானியும் சேர்ந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய துறைமுகங்கள், ஏர்போர்ட்டுகள், கனிம வளங்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அந்த லாஜிஸ்டிக்ஸ்ல இருந்து எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறார்கள். இதை பற்றி நம்ம பேச மாட்டோம். இப்ப இவன் கையில இருக்கக்கூடிய வளத்தை பற்றி நம்ம பேசாம இஸ்லாமியர் கையில வளங்கள் இருக்கிறதா அப்படின்றதா இவனுக்கு பிரச்சனையா இருக்கே தவிர வேற எந்த பிரச்சனையும் இவனுக்கு இல்லை. இவனுடைய நோக்கம் நம்ம இஸ்லாமியர்களுக்கு. அதனாலதான் ஆரம்பத்துல இருந்தே ஓப்பனிங்கே இதை பத்தி இங்கிலீஷ்ல வெளியான எந்த கட்டுரைனாலும் எடுங்க, ஜனநாயகமா எழுதப்பட்ட கட்டுரை கூட எடுங்க, முத வரியே டிஃபென்ஸுக்கு இணையான, ரயில்வேக்கு இணையான சொத்துக்களை வக்ஃபு வைத்திருக்கிறது. வக்ஃபு என்ன வெளிநாட்டு அமைப்பா? இந்திய நாடாளுமன்றத்தினால் உருவாக்கப்பட்ட சட்டத்தினால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பு சொத்து வச்சிருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனை?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், ரயில்வே மினிஸ்ட்ரி சொத்து வச்சிருக்குது, அந்த சொத்து பூரா ஜனநாயக வழியில சம்பாதிச்ச சொத்தா? அந்த சொத்துக்கு இவங்க கொடுத்த மதிப்பு என்ன?
இல்லை, அந்த சொத்தெல்லாம் ஒரு காலத்தில் விவசாயிகளும் ஏழைகளும் நாட்டுக்காக கொடுத்தது.
ஆனா நாட்டுக்காக கொடுத்தது தானே. அப்ப ஏழை மக்கள்கிட்ட இருந்து அடிமாட்டு விலைக்கு பிடுங்கப்பட்ட நிலம் தானே அது. அந்த நிலத்துக்கு இன்னைக்கு அவங்க பொறுப்பாக முடியுமா? அந்த நிலத்தை நான் ரீக்ளைம் பண்றதுக்கு போய் நிக்க முடியுமா? நான் ஒரு இடத்த பட்டா போட போறேன், அந்த இடம் ரயில்வே லேண்டுன்னு சொல்றாங்க, எனக்கு பிரச்சனை. இப்ப ரயில்வே லேண்டுல ரயில்வே துறை சாராத ஒருத்தரை போட்டு எனக்கு தீர்வு வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்கலாமா நாளைக்கு? அப்ப முட்டாள்தனமான ஒரு முடிவை இந்த அரசு எடுத்திருக்கிறது. நல்ல வேளையாக இவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை என்ற ஒரே காரணத்தால் நம்மால் ஜேபிசிக்கு அனுப்ப முடிந்தது. ஆனா ஜேபிசியை என்ன ஜனநாயகமா இவனுங்க நடத்தினானுங்க அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்த்ததற்கு பிறகு இன்னும் உறுதியாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தங்களை நாம் எதிர்க்க வேண்டிய காரணத்தை ஜேபிசி சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட பத்து எம்பிக்களுடைய உதாரணத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இதனுடைய லீகல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் தாண்டி ஒரு சின்ன இறுதியான கேள்வி என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா அதை தாண்டி மத்திய பிரதேசத்தில் இந்த இம்பேக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, யூபியில் அதிகமாக இருக்குது. பெரும்பாலான இஸ்லாமியர்களுடைய கட்டிடங்கள், நிலங்கள் தொடர்ச்சியாக இடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு வருது இல்லை. புல்டோசர் பாபாலாம், புல்டோசர் பாபா, புல்டோசர் அண்ணா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரியான ஒரு நிலைமைக்கு இந்த நிலங்களும் சொத்துக்களும் கட்டிடங்களும் தள்ளப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தொடர்ச்சியாக உரையாடப்பட்டே இருக்குது.
நீங்க வட இந்தியாவுக்கு போறீங்க, இங்க கர்நாடகால நடந்தது. கர்நாடகால ஒரு மைதானம், அந்த மைதானம் வந்து ஒரு தர்காவுக்கு சொந்தமான மைதானம். அந்த மைதானத்துக்குள்ள போய் ஒரு குரூப், அந்த மைதானம் வந்து திறந்தவெளி மைதானம் தான். என்ன முக்கியமான விழா காலங்கள்ல இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க வந்து ஒரு மாஸ் மா தொழுகை, ஒரு பெரிய ஒரு தொழுகை அரேஞ்ச் பண்ணுவாங்க, எல்லாம் தொழுதுட்டு போவாங்க. இது எல்லாருக்கும் நடக்கிறது. நீ யோகா டேவுக்கு ஆர்கனைஸ் பண்றீல்ல, ஈசா ஆர்கனைஸ், ஈசா காட்டுக்குள்ளேயே பட்டா போட்டு ஆர்கனைஸ் பண்றான்ல, ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள அவன் பண்றான்ல.
ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள
ஏன் இதெல்லாம் விடுங்க, ரொம்ப ஜனநாயகமான வழியில நம்ம பாபநாசத்துல மலை மேல இருக்க கற்கோயில் ஐயனார் கோயிலா, அது என்ன ஐயனார் கோயில்?
எனக்கு தெரியும், ஞாபகம் இல்லை.
பாபநாசம் மலை மேல ஒரு ஐயனார் கோயில் இருக்கு, எல்லாரும் போய் வழிபட்டு, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட், புலிகள் நடமாடும் பகுதி. அஞ்சு மணிக்கு மேல மேல என்ட்ரியே கிடையாது. ஆனா அந்த மூணு நாள் அமாவாசை அன்னைக்கு அந்த ஐயனார் கோயில்ல வந்து பூஜை நடக்கும், மக்கள் எல்லாம் போயிட்டு தான் வருவாங்க. இப்ப இப்பதான் நடக்குதுல்ல. அந்த மாதிரி அவனும் தொழுகிறான், அவன் மைதானத்துல தொழுகிறான். உன் வீட்டுக்குள்ள வந்து தொழுதானா? இல்ல உன் தெருவுல வந்து வண்டியை நிப்பாட்டி தொழுதானா? கிடையாது. சிஏஎன்ஆர்சிக்கு போராட்டம் பண்ணும் போது கூட சாலை ஓரத்துலதான் நின்று நமாஸ் பண்ணி போராட்டம் பண்ணாங்களே தவிர ரோட்டை மறிச்சவங்க போராட்டம் பண்ணல. ஓரங்கள்ல நின்றுதான் போராட்டம் பண்ணாங்க, அவங்க தெருக்குள்ள நின்றுதான் அவங்க போராட்டம் பண்ணாங்க. இது இவங்களுக்கு பொறுக்கல. இப்போ உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா, நான் கொடியேற்ற போறேன். என்ன கொடியேற்ற போறேன்? நான் சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்காக கொடியேற்ற போறேன். இது ஏன் லேண்டுப்பா, இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, நீ பொது இடத்துல போய் ஏத்து. வந்தவன் சாமானியனா இருந்திருந்தா யாருமே கேட்டிருக்க போறது கிடையாது.
ஆமாம்,
உண்மையிலேயே கொடியேத்தணும்ன்ற நோக்கம் இருக்கிறவனா இருந்தா என்ன பண்ணிருப்பான், அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்திட்ட போய் பாபா பாய் நம்ம வந்து இந்த தடவை சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுக்கு இங்க கொடியேற்றுவோமா அப்படின்னு அவன் கேட்டிருப்பான்.
கொண்டாடுவோம்
பாய் என்ன வேணாம் நான் சொல்ல போறாரு. சொல்ல போனா இந்திய முஸ்லிம்களுக்கு இந்திய இந்துக்களை விட தேசப்பற்று அதிகம். ஏன்னா தன்னுடைய சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் இங்கிருந்து புலம்பெயர்ந்து பாகிஸ்தானுக்கு போன போது இதுதான்டா என் தாய்நாடு, இதுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு தான் நான் இவ்வளவு நாள் போராடினேன், இந்த காந்தி எனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காரா நான் இங்க வாழலாம்னு, இந்த நேரு எனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காரா நான் இங்க வாழலாம்னு, இந்த பெரியார் எனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காரா நம்ம நிம்மதியா இங்க இருக்க முடியும்னு, அதுக்கான சூழலை உருவாக்க போராடும்னு அவங்க உறுதி கொடுத்திருக்காங்கடா, நம்ம இருப்போம்டா அப்படின்னு சொல்லி இந்தியாவின் மீது பற்று கொண்டு இங்கிருந்த இஸ்லாமியர்கள். இதைத்தான் அன்னைக்கு டிபேட்ல ஒரு ஆள் என்ன சொல்றாரு, இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்களா? நீ ஒன்னும் அலோவ் பண்ணல, நீ விரட்டுன, விரட்டுனதை தாண்டி நான் இங்க இருப்பேன்னு அவன் அவனுடைய இருப்பே ஒரு போராட்டமா மாற்றி இங்க அவன் இருக்கான். இப்போ அங்க போய் நீ என்ன பண்ற, நான் கொடியேற்ற போறேன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம போய் கொடியேத்துற, கொடியை நட்டுட்டு வர்ற. கொடியை நட்டதுக்கு பிறகு இவங்க கேட்கறாங்க, என்னப்பா யாரை கேட்டுப்பா கொடியேத்துன, எங்கள்கிட்ட பேசவே இல்லையே அப்படின்னா, ஆ அப்ப கொடியேற்ற கூடாதுன்னு சொல்றியா நீ, கொடியேற்ற கூடாதுன்னு சொல்றியா, கொடி வேணான்றியா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட போய் கொடியேற்ற கூடாதுன்னு இஸ்லாமியர்கள் சொல்றாங்கன்னா அந்த மைதானத்தை சுத்தி ஒரே கலவரம்.
தேச துரோகின்றாங்க.
அந்த கலவரத்திற்கு பிறகு தேவகவுடா மாதிரியான ஒரு சில சமுதாய தலைவர்கள் அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்களை ஒண்ணு திரட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாய், நம்ம சுமூகமா முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களை விரட்டி விட்டுட்டு அங்க இந்த கலவரம் நடந்ததற்கு ரெண்டு மூணாவது தேர்தலில் பாஜக அங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிருது. அப்ப இந்த கல அந்த இடம், அந்த இடத்துல நடத்தப்படுற கலவரம், அந்த கலவரத்தினால திரட்டப்பட்ட மக்களுடைய ஒரு போலியான எழுச்சி, அதன் மூலமாக திரட்டப்பட்ட வாக்கு, அதன் மூலமாக கிடைத்த வெற்றி. உத்தரப்பிரதேசம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த மசூதியின் பேரால் திரட்டப்பட்ட மக்களுடைய மன எழுச்சி எல்லாம் வந்து முழுக்க முழுக்க இந்துத்துவவாதிகள் உருவாக்கிய ஒரு போலியான, அது எழுச்சியே கிடையாது, அது வந்து ஒரு வெறித்தனம், மக்கள் மத்தியில ஒரு வெறித்தனத்தை உருவாக்கி அங்க அந்த போராட்டம் நடந்தது. இன்னைக்கு ஞானவாபி மசூதியில என்ன நடக்குது? ஞானவாபி மசூதி உட்பட, ஆமா அஜ்மீர் தர்கா, ஏங்க திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்து நிக்கிறான்.
அஜ்மீர் தர்கா, ஆ
திருப்பரங்குன்றம் மலையில அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, முந்தி ரொம்ப சின்ன வயசுல இருக்கும் போதே திருப்பரங்குன்றம் மலையை பார்த்திருக்க கூட மாட்டோம். நான் திருப்பரங்குன்றமும் கிடையாது, திருமங்கலம். திருமங்கலத்துல இருந்து நான் அரை மணி நேரம் வரணும் திருப்பரங்குன்றம் வரணும்னா. நாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது பசங்கள்ட்ட, ஏன் மேல ஒரு மசூதி இருக்கு தெரியுமா, அந்த மசூதிக்கு போனா மந்திரிச்சு விடுவாங்க, எல்லா நோயும் தீந்துரும், பிரச்சனை இல்லாம இருக்கும், நான் ஒழுங்காவே படிக்காம இருந்தேன், அங்க போய் மந்திரிச்சுட்டு வந்தேன், இப்ப நல்லா படிக்கிறேன், இப்படிலாம் பசங்க பேசுவாங்க. ஓ அப்படியா, நான் மலை மேல இருக்கிற கோயிலுக்கு ஒரு நாளும் போனதில்லை. ஆனா அந்த மலைக்கு போயிட்டு வர்ற அவ்வளவு பேரும் அந்த மசூதியை பத்தி அவ்வளவு நல்லபடியா பேசுவாங்க. இந்த இங்க இருக்கக்கூடிய தர்காவுக்கும் அங்க இருக்கக்கூடிய வேலுக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்லாம சிக்கந்தரும் கந் ஆமா சிக்கந்தனும் கந்தனும் சுமூகமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
எந்த காலத்திலயும் இருந்தது இல்ல.
அந்த கோயில் ஒரு இருநூறு வருஷம் வரலாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருநூறு வருஷமா சிக்கந்தனும் கந்தனும் ஒன்னாதான் இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் வரல. இவன் போய் அங்க மலை இது வெட்ட ஆடு ஆடு கோழி வெட்டக்கூடாது, இதுக்கு அந்த லோக்கல் நிர்வாகம் சப்போர்ட். இப்ப நாளைக்கு வக்ஃபு நிலம் ஒண்ணு இருக்கு, அந்த நிலத்தை கையகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்து முன்னணி பேர்ல போஸ்டரை போட்டு இந்தியா முழுக்க வாருங்கள் இந்துக்களே, நம்மிடமிருந்து பிடுங்கப்பட்ட வக்ஃபு நிலங்களை நாம் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கிளம்புவான். அப்ப உள்ள இருக்கக்கூடிய நான் முஸ்லீம் ரெப்ரசன்டேட்டிவ் என்ன பண்ணுவான், அது உண்மையிலேயே டிஸ்பியூட்டான லேண்டு தான், அதனால அவங்க ரீக்ளைம் பண்ணிக்கிற தப்பு இல்லைன்னு உள்ள உட்காந்து பேசுவான். இப்போ இது எதை நோக்கி நகர்த்தும்?
ஒரு நிரந்தரமான ஒரு போர்க்களத்துக்கு நோக்கி நகர
அப்ப நிரந்தர போர்க்களத்தை நோக்கி நகர்த்தும். அந்த நிரந்தர போர்க்களம் உருவானாதானே நம்ம அதானியை பத்தி பேச மாட்டோம், அம்பானியை பத்தி பேச மாட்டோம்.
அம்பானி கொடுத்த சொத்தை பேச மாட்டோம், துறைமுகத்தை பேச மாட்டோம், காரைக்கால் துறைமுகத்திலிருந்து எதுவும் பேச மாட்டோம்.
ஆமா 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 இந்தியா சிமெண்ட்ஸ் கையில இருந்து எப்படி வந்து சென்னை துறைமுகம் வந்து அதானியினுடைய கைகளுக்கு மாற்றப்படுகிறது? அங்க இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக் கான்ட்ராக்ட், இந்தியாவிலே பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து வச்சிருந்தா இந்தியா சிமெண்ட்ஸ். இன்னைக்கு அவனை அடிச்சு பத்தி விட்டு இன்னைக்கு அவன் வர்றான். இந்த ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஐ ட்ரேட் வந்துருது.
ஆமா
என்ன வியாபாரம்? நீங்க தான் Madras Review video போட்டீங்க, என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், அவன் பாட்டுக்கு சுமூகமா அவனை ரைடு விட்டுட்டு ஃபார்ச்சூன் எண்ணெயை கொண்டு வந்து விற்க வர்றான்.
ஆமா கொண்டு வந்து வைக்கிறான்.
ஒருத்தன் பேங்க் நடத்துறான், பேங்க் நடத்துறவனை வந்து காலி பண்றதுக்கு வேலை நடக்குது. இப்படி எங்கெல்லாம் உண்மையான மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நோக்கி மக்கள் முன் வருகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் திசை திருப்புவதற்காக ஒரு நிரந்தர இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பது இவர்களுடைய திட்டம். அதற்கு இவர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு முகமூடி வக்ஃபு. இந்த வக்ஃபை பயன்படுத்தி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சொத்துக்களின் பெயரால் நடத்தப்படக்கூடிய வன்முறையை தடுப்பதற்காகத்தான் நாம் இப்ப போராடிட்டு இருக்கோமே தவிர இது வெறுமன சட்டம் குறித்த பிரச்சனை அல்ல.
வகுப்பு சட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக அரசியல் சிக்கல் குறித்து ரொம்ப டீட்டெயிலாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி.